ஹாய் குட்டீஸ், வாங்க வாங்க கிளம்பலாம். திருவிழாக்கு நேரம் ஆயிடுச்சுல, திருவிழா போயிட்டு வந்துடலாம்.
எங்கம்மா திருவிழா சொல்லவே இல்ல.
இல்லை இல்லை, இங்கே நம்ம ஊரில் ஸ்பெஷலாக ஒரு திருவிழா இருக்குது. அது என்னன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். இதோ பாருங்க, உங்கள் சித்தியே வந்துட்டா. வா மீனா, நீயும் வரியா திருவிழாக்கு? அக்கா இல்லைக்கா, எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்கக்கா, நான் வீட்டில் இருக்கணும், பசங்களை பார்த்துக்கணும்ல. சரி, எல்லாருமே போகிறீங்களா? மாமா நீங்களும் போகிறீங்களா?
ஆமாமா, நாங்களும் போயிட்டு வரோம்.
ஓ, பசங்களா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அக்கா பார்த்து போயிட்டு வாங்கக்கா. வரும்போது எனக்கு எதாவது வாங்கிட்டு வாங்க. இதோ பாரேன், உன்னை கூப்பிட்டா நீ வரல. இல்லைக்கா இல்லைக்கா, நான் நெக்ஸ்ட் டைம் உங்கள் கூட வரேன். இந்த வாட்டி எனக்கு வேலை இருக்குக்கா, நான் போயிட்டு வரேன், நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கக்கா. சரி, மீனாவும் வரலன்னு சொல்லிட்டா. என்ன பண்ணலாம், நம்ம கிளம்பலாம். எங்க நீங்கள் பைக்கா இல்லை காரில் போகலாமாங்க?
இல்லம்மா, நம்ம பைக்லயே போலாம். பைக்ல போனாதான் சேஃபா இருக்கும். அப்புறம் திருவிழால நிறைய பார்க்கிங் எல்லாம் கிடைக்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அப்பா அப்பா, கார்ல போலாம்ப்பா, ப்ளீஸ் பா.
கார் எல்லாம் வேணாம்டா, நம்ம பைக்ல போயிட்டு வந்துடலாம்.
Hi குட்டீஸ், welcome back to Sahi Mini World. இதுதான் நீங்க எங்க வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சரி ஓகே. எங்க வேற ஏதாவது எடுத்துக்கணுமா?
ஆமா, ஏதோ ஸ்பெஷலா பண்ணணும்னு சொன்னால அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கோ.
என்னது? இல்லை, கோவில் என்னென்ன அர்ச்சனை பண்ணுறதுக்கு அதெல்லாம் வேணும்ல அது.
அம்மா, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு பொம்மை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க, எங்களுக்கு பொம்மை தான் வேணும்.
சரி வாங்க வாங்க வாங்க, அங்கே போய் பார்த்துக்கலாம். வண்டி ஏறிட்டீங்களா? எங்க எவ்வளோ தூரங்க இருக்கு இன்னும் கோவிலுக்கு போகிறதுக்கு?
அதுவா, இன்னும் கொஞ்சம் ஒரு 4-5 கிலோமீட்டர் இருக்கு.
பாப்பா, சீக்கிரம் ஃபாஸ்டா போப்பா.
ஏய், ஃபாஸ்டெல்லாம் போக கூடாது, ஸ்லோவா தான் போகணும். ஸ்லோவா போனாதான் சேஃப். ஃபாஸ்டா போனா ரொம்ப கஷ்டம் இல்ல.
பாப்பா வாப்பா, நம்ம ரோஸ் மில்க் குடிச்சு.
போலாம். என்னதோ ரோஸ் மில்கா? இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள ரோஸ் மில்க் கேக்குறாங்க இந்த பசங்க. இதோ பாருங்க, கடை வீதிக்கு வந்துட்டோம்.
வாவ், என்னென்ன இருக்கு பாருங்களேன். இங்க நிறைய திங்ஸ் இருக்கும் போலயே. இப்ப பாருங்க, ஒரு கட் அடிச்சேன்னா ஃபுல்லா கடை தான். வாவ், டெடி பியர், நிறைய பொம்மை இருக்கு பாருங்களேன். இங்க நிறைய திங்ஸ் இருக்குப்பா. நிறைய நிறைய பொம்மை, பெரிய பெரிய டெடி பியர், சின்ன சின்ன teddy bear, pillow teddy bear. அப்புறம் இங்க பாருங்க, பாம் பாம் எல்லாம் இருக்கு. பாம் பாம். அப்புறம் அங்க பாருங்க, அந்த ஜோக்கர் மூஞ்சி தானே, மாஸ் தானே அது. Super super. இங்க பாருங்க, சிப்ஸ் எல்லாம் இருக்கு. அப்பா அப்பா அப்பா, ப்ளீஸ் பா, சிப்ஸ் வாங்கித்தாப்பா. முதல்ல கடை வீதியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன வேணும்னு சொல்லுங்க. அப்பா சுத்தி பார்க்கறதுக்கே டயர்ட் ஆயிடுவோம் போல. ப்ளீஸ் பா, ஏதாவது வாங்கி கொடுப்பா.
அம்மா அம்மா,
இதை பாருங்க, எவ்வளோ திங்ஸ் இருக்கு. இது எது எடுத்தாலும் 5 ரூபாய் தானம்மா. அம்மா என்னென்ன எடுக்கலாம் சொல்ல.
நான் பார்த்துக்கிறேன், நீ எடுத்துட்டு உனக்கு என்ன வேணும்னு பார்த்து சொல்லு.
எல்லாருக்கும் 100 100 ரூபாய் தருவேன். என்னென்ன வேணும்?
என்னது 100 ரூபாய் தானா? 100 ரூபாயில வச்சுட்டு என்னப்பா வாங்க முடியும்? ப்ளீஸ்.
இல்ல இல்ல, உனக்கு 100 ரூபாய், அண்ணாக்கு 100, தியாக்கு 100 ரூபாய். அப்பா
நிறைய பொம்மை இருக்கு பாருப்பா. அம்மா உங்களுக்கு கூட பேங்கிள்ஸ் நிறைய இருக்குமா. இங்க பாருங்க, அந்த இதுவெல்லாம் இருக்கு, குதிரை வண்டி, அதுக்கப்புறம் டிராக்டர். நான் சொல்லவே இல்லைங்க. பாருங்க, கன்னு, பெரிய லாரி, புல்டோசர், ஸ்லேட்டு, பாலு, என்னென்ன இருக்கு பாருங்க. Tennis ball, bat and ball, அப்புறம் அந்த உருட்டிட்டே போவாங்களே, அப்புறம் அந்த கோழி இது போட்டிருக்குமே என்னோடது. இங்க பாருங்க ஜிமிக்கி. அம்மா உங்களுக்கு ஜிமிக்கி நான் செலக்ட் பண்ணி தரட்டா? இல்ல இல்ல, நானே பாத்துக்கிறேன், வேலையை பாரு. அம்மா ப்ளீஸ்மா. என்னடா உனக்கு என்ன வேணும் நீ பாருமா. இங்க பாருங்க, நிறைய போஸ்டர் எல்லாம் இருக்கு, காடோடது, அப்புறம் பேபிஸோடதெல்லாம். இந்த ஸ்டிக்கர்ஸ் நல்லா இருக்குமா. ஏன்பா இந்த ஸ்டிக்கர்ஸ் ஒரு ரெண்டு கொடுத்துடுங்க. உனக்கு என்ன வேணும்டா? உனக்கு என்ன வேணும் தியா? அம்மா எனக்கு ஹீமேன் போட்டது. அம்மா எனக்கு டோரா போட்டது. ஓகே, ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஸ்டிக்கர்ஸ் எடுத்தாச்சு. வேற என்ன வேணும்? இருங்க அம்மா காசு கொடுத்துட்டு வந்துடுறேன். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, எல்லாமே ஃபுல்லா டாய்ஸ். இருந்த டாய்ஸே நிறைய கடையில் இருக்கு. ஆனால் ப்ரைஸ் மட்டும் டிஃபர் ஆகும். நம்ம எடுத்தோன்னே ஒரே கடையிலே வாங்கிடக்கூடாது. ஆமாம்மா, எவ்வளோ கடை இருக்கு பாருங்களேன். இங்க கண்ணு கிட்டின தூரம் கடை தான் தெரியுது. பாருங்க, பேங்கிள்ஸ், அப்புறம் அதே டாய்ஸ், நிறைய சாப்பிட்ற ஐட்டம்லாம் இருக்கு. இங்க பாருங்க, கலக்கா, அந்த கிழங்கு, நிறைய இது பாருங்க.
டாக், அப்புறம் நிறைய பொம்மை, கேர்ள் பொம்மை பாருங்க, ரோபோ பொம்மை.
ஆப்பிள் ஸ்லேட்டு, நிறைய கன்ஸ் தான், கன்னு தான் நிறைய இருக்கு. ஹேண்ட்பேக் இருக்கு, பேங்கிள்ஸ் எல்லாமே. ஆனா இருந்த கடையே இருக்கு. எது எடுத்தாலும் 100 ரூபாவா? அப்பா கொடுத்த 100 ரூபாய்க்கு ஏதாவது ஒர்த்தான டாய்ஸா எடுக்கணும். என்ன எடுக்கலாம்? இங்கே பாருங்க, கோழி இது வேணாம். நம்மளுக்கு என்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நிறைய இருக்கே. இல்லை ஏதோ பார்த்து ஒன்று நல்லா கிரியேட்டிவா திங்ஸா எடுக்கணும். இங்க பாருங்க, நிறைய அந்த இதுவெல்லாம் இருக்கு. டாக்டர் செட், வாவ் அண்ணா, நான் டாக்டர் செட் தான் எடுக்க போறேன். ஏய், நான் டிராக்டர் செட் எடுக்க போறேன். டிராக்டர்னா நார்மல் டிராக்டர் இல்ல, அதுல நிறைய இருக்கிற மாதிரி இதுக்கு எடுக்க போறேன். என்னென்ன சொல்றீங்க பாருண்ணா, ஹீமன் நிறைய இது இருக்கு. வாவ், டாக்டர் செட் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதுல இன்ஜெக்ஷன் இருக்கு, டேப்லெட் இருக்கு, அந்த ட்ரே இருக்கு, நிறைய திங்ஸ் இருக்கு இந்த டாக்டர் செட்ல. அக்கா, இந்த டாக்டர் செட்டு 100 ரூபாய் தானா? ஆமாமா, இங்க பாருங்க மியூசிக் போர்டு. கவின், உனக்கும் டாக்டர் செட் தான் வேணுமா? தியா, உனக்கு இந்த இது ஏர்ல ஹெட்ல வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்ல, இந்த ஏஞ்சல் மாதிரி. இங்க பாருங்க, நிறைய சொப்பு சாமான் இருக்கு, சின்ன சின்ன பார்ட்ஸ். நீங்க அந்த இதுவெல்லாம் விளையாடுறதுக்கு நிறைய இருக்கு பாருங்க. சின்ன சின்னதா கடாயி, தவலை, அந்த தண்ணி கேனு, என்னென்ன இருக்கு பாருங்க. இதோ பாருங்க, இந்த ஸ்கூட்டர் பாருங்க, ஆட்டோ, வாவ் செம்மையா இருக்கு. பாப்கார்ன், அப்பா அப்பா பாப்கார்ன் வாங்கிட்டாப்பா, பாப்கார்ன் சாப்பிடணும். தம்பி 2 பாப்கார்ன் பார்சல் கொடுத்துருங்க. ஆ வாங்கியாச்சு, வாங்க போலாம். அப்பா இந்த அங்கிள் எல்லாம் எப்படிப்பா இந்த குச்சிலேயே வச்சிருக்காரு, செம்மப்பா. நான் பாருங்க மேலே எப்படி நிற்குது எல்லாமே. அங்க என்ன கடை இருக்கு? வா வா வா, வாங்க வாங்க வாங்க, அங்க போய் பார்க்கலாம். அப்பா அம்மா வாங்க வாங்க வாங்க. இதோ பாருங்க, இந்த கடையில நிறைய திங்ஸ் இருக்கும் போல. ஏன்னா இங்கேயே வாங்கிட்டா. ஏய் அந்த கடை நல்லா இருக்கும் போல. இல்ல இல்ல இந்த கடை தான் நல்லா இருக்கும், இந்த கடையில நிறைய இருக்கு. ஏய் அந்த ஆன்டி கடையில அந்த டாக்டர் செட் சூப்பரா இருந்தது. இல்ல நான் வேற ஏதாவது வாங்க போறேன். இங்க பாருங்க, நம்ம மண்ணில் வச்சு விளையாடுற மாதிரி நல்லா இருக்கு இந்த செட்டு. அக்கா இங்க எவ்வளோக்கா டாக்டர் செட்டு? என்ன 150 மேல போட்டிருக்கு போல பார்பி செட். அங்க 100 தான், இங்க 150. அச்சோ நம்ம அங்கேயே வாங்கிருக்கலாமா? ஆனா இந்த பார்பி செட் நல்லா இருக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட. அப்புறம் இது என்னது, ஃபிஷ்ஷு பிடிக்கிற மாதிரி டெடி பியர் உள்ள. அப்புறம் இந்த அனிமல்ஸோட செட்டு, இங்கேயும் இன்னொரு டாக்டர் செட்டெல்லாம் இருக்கு. ஆனா இங்க 150 சொல்றாங்க. நம்ம அங்கேயே போய் எடுத்துருக்கலாமோ? ஓகே நம்ம அப்பா நான் அந்த கடையிலேயே போய் டாக்டர் செட் எடுத்துக்கிறேன்ப்பா. வாப்பா வாப்பா, நம்ம அங்க போகலாம்.